அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத துலாம் ராசிக்கான பலன் பார்க்க போகிறோம். குரோதி வருடத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி மாத பலன் ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க ஜென்மகேது, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் சங்கடத்தில் இருந்து விலகி வந்துட்டாங்க. ஆறு மாதம் ஆயிடுச்சு. இந்த மாத பலன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, லாபஸ்தானாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, பாக்கியஸ்தானாதிபதியே பாக்கியத்தில் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி குரு பகவான் எப்போவுமே நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பகை. இவர் அசுரகுரு, அவர் தேவகுரு. அதனால பகை அப்படின்றதுனால அவர் நல்லது பண்ண மாட்டாருன்றவர் எட்டில் மறைஞ்சிட்டார். அதனால் நம்மளுக்கு கவலையப்பட தேவையில்லை. குரு பகவான் எட்டில் மறைஞ்சிட்டாலும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பாரு. அதனால் குரு பகவான் எட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயந்தான். சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமத்தில் உட்காந்து உங்களுக்கு சூப்பராக பலன் கொடுக்க போகிறாரு. உங்களுடைய துணை, வாழ்க்கை துணை ஏழாம் அதிபதி செவ்வாய் ஆட்சியில் உட்காந்து சூப்பராக இருக்கார். இந்த மா இந்த மாதத்தில் திருமண விஷயங்கள், சுப நிகழ்வுகள், வாழ்க்கை துணை கிட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது விலகக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணையோட அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சான்ஸ் எல்லாமே இப்போ நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி அமைப்பு அப்படின்றது ராகு பகவான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் ஆறில் உட்காந்துருக்காரு. ஆறில் வந்து ஒரு கிரக அமைப்பு உட்காந்துருக்காங்க அப்படிங்கும்போது, தீய கிரக அமைப்பு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வேலை அமைப்பில் நல்ல விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பும், வருமான அமைப்பு கிடைக்கிறதும், வாழ்க்கை துணை கூட அன்பாக இருக்கிறதும், நிறைய பயணங்கள், வெளியில் பயணங்கள் போகிறதும், எந்த ஒரு சுபகாரியங்களாக இருந்தாலும் உடனே செஞ்சு முடிக்கக்கூடிய பலன்களும் எல்லாமே துலாம் ராசிக்கு வெற்றி அமைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ராசி அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களாகவும் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து டக்குன்னு ஐடென்டிஃபிகேட் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு மற்ற கிரகங்களும் சப்போர்ட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாத அமைப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, விசிட்டிங் கார்டு போடுறது, அதை வந்து பெருசாக விரிவுபடுத்துறது, விளையாட்டுத்துறை, தேர்வு எழுதுறது, வேலை கிடைக்கிறது, அரசு அமைப்பில் அங்கீகாரம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஹைலைட்டாக வரப்போகுது. இந்த மாத பலனை பயன்படுத்தி அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. இது வந்து பொதுவான துலாம் ராசி பலன்தான். எல்லாருக்குமே இதே மாதிரி கிரகம் இவர் உட்கார்ந்து இதே மாதிரி பலனை கொடுத்துருவாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தவறுதலாக கூட வரலாம். அதுக்கான கிரக அமர்வுகள் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, திசாபுத்தியும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா, அப்படி ஒர்க் அவுட் ஆனால் தான் உங்களுக்கு ஹைலைட் ஆகும். அதனுடைய திசாபுத்தியும் கரெக்டாக நடக்குதா அப்படின்றத பற்றியும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு தான் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.